ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். விழுதி இலை இந்த வந்து பார்சல் நமக்கு இன்றைக்கி அனுப்ப போகிறோம். நம்மகிட்ட விழுதி இலை கிடைக்குங்க. யாருக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டயல் செஞ்சு வாங்கிக்கலாம். ஆண்மை சக்தியை வந்து வீரியத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும் அப்புறம் வந்து குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் இந்த விழுதி வந்து பயன்படுத்து ப மருந்தாக பயன்படுது. அடுத்து என்ன அப்படின்னா வெரிகோஸ் வெயின் வந்தவங்களுக்கு வந்து இதை அரைச்சி தண்ணியில் க நீரில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வெரிகோஸ் வெயின் வந்து குணப்படுத்தப்படுகிறது. இது போன்று இன்னும் எத்தனையோ நோய்கள் குணப்படுத்தப்படுகிறது, சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து விழுதி இலை நம்மள்கிட்ட கிடைக்குங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கூட ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, thank you. இது மாதிரி நம்மகிட்ட வந்து வேறு மருந்து ஏதாச்சும் வேணும் உங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி இல்லை அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு மூலிகை தேவைப்படலாம், அதை நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிடலாம். சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். பேக்கிங் போயிட்டுருக்கு, அதான் சரி ஒரு வீடியோ வச்சிடலாமேன்னு வந்துட்டேன். Okay, thank you, thanks for வாட்சிங்.